மாமனார்கள் தனக்கு வரக்கூடிய மருமகன் எப்படிப்பட்டவனா இருக்க, என்ன மாதிரியே இருக்கணுங்க. ஆண்டவர் அப்படித்தான் விரும்புறாரு. ஆனா நிறைய இடத்துல அப்படி இல்லை. என்னைய மாதிரி யாரையும் என் பிள்ளை கூட்டு வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கிறது. ஏன்னா இவர் தண்ணி அடிப்பாரு, இவர் தம் அடிப்பாரு, எல்லா தவறையும் செய்வார். இவர் யாருன்னு கேட்டா பெண்ணை பெற்ற அப்பா. ஆனா தன்னுடைய பெண்ணுக்கு வரக்கூடிய கணவன் எப்படி இருக்கணும்? எந்த தப்பும் பண்ணாதவனா இருக்கணும் என்கிற ஒரு அபரிமிதமான எதிர்பார்ப்போட இருப்பார். இது எந்த அளவுக்கு நியாயம்? ஆண்டவர் அதைத்தான் எழுதி வச்சிருக்கிறார். அப்ப அது மட்டும் எப்படி சரி? உன் பிள்ளை மட்டும் நல்லா இருக்கணும், ஆனா உன் மனைவி நல்லா இருக்க கூடாது. அந்த மனைவியும் யாரோ ஒருவருக்கு யாரு? மகள் தானே. இதேதான் அம்மாக்களுக்கும் அடிக்கடி சொல்லுவார்கள் அல்லவா, தன்னுடைய மகளை ஒரு மாதிரி, தன்னுடைய மருமகளை ஒரு மாதிரி. இங்க மகளை ஒரு இடத்துல கட்டி கொடுத்துருப்பாங்க. இங்க என்ன அட்வைஸ் போகும் அப்படின்னா, அஞ்சு மணிக்கெல்லாம் எதுக்கு எந்திரிச்சு உடம்ப கெடுத்துக்கிற, பொறுமையா எந்திரி, மாமியார்ட்ட சொல்லிரு, உடம்பு முடியலன்னு சொல்லிரு, ஏழு மணிக்கு எந்திரி. ஆனா அதுவே இங்க மருமகளை என்ன பண்ணணும்? அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். மகள் அங்க ஏழு மணிக்கு எந்திரிக்க சொல்லக்கூடிய அதே மாமியார் தன்னுடைய மருமகளை எத்தனை மணிக்கு எந்திரிக்க எதிர்பார்க்கிறாங்க? ஆண்டவர் இதைத்தான் சொல்லி வச்சிருக்கிறார். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும். இதுதானே பாவம். இது எவ்வளவு பெரிய ஆபத்து. எல்லாவரையும் ஒரே தராசிலை வைத்து நம்மால ஏன் பார்க்க முடியவில்லை என்று கேட்கிறேன்.